இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோல TNPSC OMR ஷீட்டை எவ்வளோ சீக்கிரமா வந்து ஃபில் பண்ணலாம், அப்படி ஃபில் பண்ணும்போது இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னென்ன, எக்ஸாம் ஹாலில் ஃபாலோ பண்ணக்கூடிய டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டிப்ஸையும் வரிசையாக வந்து பார்க்கலாம். மொதல் எடுத்ததும் டைம் மேனேஜ்மெண்ட். எக்ஸாம் ஹாலில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த 3 மணி நேரம் தான் உங்களோட வாழ்க்கையவே தீர்மானிக்க போகுதுங்கிறது தெரிஞ்சது தான். அந்த 3 மணி நேரத்தையும் எப்படி நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கிற டிப்ஸ் வந்து பார்க்கலாம். முதல் எடுத்ததும் டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ பார்க்கும்போது என்ன அப்படின்னா, எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்ததும் உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்துட்றாங்க, சரிங்களா? கொடுத்ததுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் வந்து முடிச்சிடுறீங்க. அதாவது சைன் பண்ணுறது, then question paper booklet number எழுதுறது, இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்ச உடனேவும் படப்படன்னு என்ன பண்ணுறீங்க, வரிசையாக 1ஆம் நம்பர்லேருந்து 200ஆம் நம்பர் கொஷின் வரைக்கும் எழுத ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட்ல டைம் இல்லைங்கிற மாதிரி ஒரு தாட் வருது ஃபர்ஸ்ட். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மள அறியாம கொஷின் பேப்பர்ல மிஸ்டேக் வந்து பண்ணிடுறோம். 10ஆம் நம்பர் கொஷினுக்கு 11ஆம் நம்பர் ஆன்சர் பண்றது அப்படிங்கிற மாதிரி மிஸ்டேக் பண்ணிடுறோம். ஏக்கு பதிலாக பிஏ ஷேர் பண்றது மாதிரி என்ன பண்றோம், பண்ணிடுறோம். இது போக லாஸ்ட் மினிட்லேயே வந்துகிட்டு தெரிஞ்ச கொஷின் வந்து லாஸ்ட்ல ஒரு 10 இருந்துச்சு, அதை நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. தெரிஞ்ச கொஷினை லாஸ்ட் மினிட்ல அவசரமா அட்டன் பண்றேன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணவங்களும் இருக்காங்க. கண்டிப்பா எல்லா போட்டித் தேர்வரும் இப்ப நான் சொன்ன கேட்டகரியில ஏதாவது ஒரு கேட்டகரி கீழே வந்துட்டு வந்துருவாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கான டிப்ஸ் தான் என்ன அப்படின்னா இப்போ பார்க்க போறது. ஸோ மொதல் எடுத்ததும் எக்ஸாம் ஹாலில் ஃபார்மாலிட்டிஸ் முடிச்ச உடனேவும் வழக்கம் போல எல்லாரும் அட்டன் பண்றது ஜென்ரல் தமிழ் தான் வந்து அட்டன் பண்ணுவோம். ஸோ யோசிக்காம ஃபர்ஸ்ட் ஜென்ரல் தமிழ் வந்து அட்டன் பண்ணிருங்க. அப்படி அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணுங்கிறத நான் லாஸ்ட்ல வந்து சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த OMR sheet shading மெத்தடை வந்து நான் லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் முடிச்ச உடனேவும் 101வது கொஷின்ல இருந்து 200வது கொஷினுக்கு டைரக்டா வருஷப்படி நீங்க எழுத வேண்டாம். அப்படி நீங்க எழுதுறீங்கிற போது கடைசியில இருக்கக்கூடிய ஒரு 10 கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியா இருக்கலாம், இல்லாட்டி மேக்ஸ்ல இருக்கக்கூடிய கேள்வியா இருக்கலாம். கண்டிப்பா நீங்க தப்பு பண்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. முத எடுத்ததும் பொதுத்தமிழ் கேள்வியை நீங்க அட்டன் பண்ணி முடிச்ச உடனேவும் நேரடியா ஆப்டிடியூடுக்கு வந்து வந்துருங்க. ஆப்டிடியூட் கொஷின் கலந்து கலந்து தான் இருக்கும், வரிசையா இருக்காதுன்னு தெரியும். ஸோ ஆப்டிடியூடை ரொம்ப நிதானமா பொறுமையா வந்து அட்டன் வந்து பண்ணுங்க. தெரிஞ்ச கொஷினை ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுங்க, தெரியாத கொஷினை விட்டுருங்க, அடுத்த ரவுண்டு வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம தெரிஞ்ச கொஷினாவே இருக்கு, அட்டன் பண்ணி முடிச்சிடலாங்கிற மாதிரி ஒரு கெஸிங் வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ வச்சுட்டோம்னா ஜென்ரல் தமிழ் ஒரு 100 முடிச்சிருப்போம், நம்ம ஆப்டிடியூட்ல ஒரு 25 முடிச்சிருப்போம். மீதி இருக்கக்கூடிய ஜிகே தான் 75. ஸோ இந்த 75 கொஷினையும் அட்டன் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியமான ஒன்று. ஜிகேலையும் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி வரிசையா வந்து அட்டன் பண்ணியே ஆகணுங்கிற நெசசரியில வந்து கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணாதீங்க. மொதல் எடுத்ததும் தெரிஞ்ச கொஷின், ஈஸியா இருக்கக்கூடிய கொஷினை மட்டும் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுங்க. தெரியாத கொஷின் வருதா விட்டுருங்க, விட்டுட்டு அடுத்த கொஷின் போயிருங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும் பாருங்களேன். 100 கொஷின் முடிச்சிட்டோம், தென் அதுக்கப்புறம் 25 கொஷின் முடிச்சிட்டோம். மீதி இருக்கக்கூடிய 75 கொஷின்ல தான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், விளாண்டுக்கிட்டு இருக்கோம். மொதல் ஈஸியான கொஷின் அதை முடிக்கிறீங்க. அடுத்து ரெண்டாவது ரவுண்டு வரும்போது தான் என்ன பண்ணணும், நீங்க உங்களுக்கு கஷ்டமான கொஷின் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு கேள்வியை பார்த்த உடனேவும் ஐயோ அந்த கொஷின் வந்து நான் படிச்சது தான், நான் மறந்துட்டேனே, எனக்கு ஞாபகத்திலே வரலையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தாட் வந்துருச்சுங்கிற பட்சத்துல அடுத்து இருக்கக்கூடிய ஈஸியான கொஷினையும் மிஸ்டேக் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், முதல் எடுத்ததும் ஈஸியான கொஷினவா முடிங்க, தெரிஞ்ச கொஷினவா எழுதுங்க.
எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து ரெண்டாவது ரவுண்டு வரும்போது மட்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தெரியாத கொஷினு, தென் அந்த கொஷினுக்கு ஆன்சரே புரியல அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் என்ன பண்ணுறீங்க, அட்டன் வந்து பண்ணுறீங்க. அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த ABCDE நம்ம வந்து கூட்டி போடுவோம் பார்த்தீங்களா, அதை பற்றின டிப்ஸை இப்போ வந்து பார்க்கலாம்.
முதல் எடுத்ததும் நம்ம OMR ஷீட்டில் தப்பு தப்பாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 10ஆம் நம்பர் கொஷினுக்கு 11ஆம் நம்பரை ஷேர் பண்ணிடுவோம், இல்லாட்டி ஏக்கு பதிலாக பி வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அது என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் எடுத்ததும் நீங்கள் வந்து கெஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, 1ஆம் நம்பர் கொஷினுக்கு பி தான் அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணும்போது என்ன செய்யணும்னா, கரெக்டாக அதுக்கு நேராக விரல் வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மிஸ்டேக் இல்லாமல் ஷேர் பண்ணணும்னா கண்டிப்பாக மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே 2க்கு பி 2க்கு பின்னு சொல்லிக்கிட்டே என்ன செய்யணும்னா ஜஸ்ட்டு ஷேர் பண்ணாலே என்னது வேலை வந்து முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ நீங்கள் வெளியில் வந்துக்கிட்டு சவுண்டாக சொல்ல முடியாது, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு தான் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸையுமே நீங்கள் பர்ஃபெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் எக்ஸாம் ஹாலில் அமல்படுத்த முடியும். அதுக்கிடையில் வந்துக்கிட்டு அமல்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ சொல்லக்கூடிய டிப்ஸை மட்டும் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு தென் எக்ஸாம் ஹாலுக்கு வந்து போங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏபிசியை வந்துக்கிட்டு லாஸ்ட் மினிட்ல தான் கூட்டி போடுற மாதிரி வந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் அதை வந்து இப்போ நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டே எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சைன் பண்ணுறதை பண்ணி முடிச்சுட்டு தென் அதுக்கப்புறம் கொஷின் பேப்பர் வேலிடேஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட கொஷின் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ABCDE first row, second row, third row, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மட்டும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு ரோ முடிக்கிறீங்கல்ல, கரெக்டாக இதில் வந்துக்கிட்டு 67 கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பொறுமையாக உட்காந்து இந்த ரோ ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த ரோவுக்கு வந்து போங்க. நீங்கள் கேட்கலாம், என்ன சார் இப்படி இப்போ சொல்கிறீங்க, டைமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக டைம் வந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி சொன்ன டிப்ஸை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக டைம் வந்துக்கிட்டு இருக்கும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, லாஸ்ட்டில் 15 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஏன்னா அந்த லாஸ்ட்டில் கொடுக்கக்கூடிய 15 மினிட்ஸ் டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முன்னாடியே ஒரு 5 மினிட்ஸ் டயத்தை எடுத்து இந்த இடத்த கால்குலேஷன் பண்ணி போட்டு வச்சிடுறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்குமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஃபஸ்ட்டு ரோவில் எவ்வளவு ஏ வருது அப்படிங்கிறத கரெக்டாக வந்து கூட்டி இந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் அதிகமாக பட்டை அடிக்கிற மாதிரி பேனாவாக இருக்கும். நீங்கள் வேறொரு பிளாக் இங்கை வந்துக்கிட்டு ப்ராப்பராக, அதாவது ரொம்ப மெல்லிசாக எழுதும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளாக் இங்கை வச்சுக்கிட்டு கரெக்டாக எழுதிக்கோங்க. 10 ஒரு எடுத்துக்காட்டு எழுதுவோம். ஆப்வியஸ்லி வந்துக்கிட்டு நம்ம ஈக்கு வந்துக்கிட்டு 0 தான் போட போகிறோம். ஏன்னா ஈ வந்து போது மேக்ஸிமம் என்ன பண்ண மாட்டோம், ஷேர் பண்ண மாட்டோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ரோ முடித்த உடனேவும் உடனே எழுதிருங்க. அதில் 37, ஒரு 10, ஒரு 12, தென் 8, இந்த இடத்துல 0ன்னு எழுதிருங்க. ஸோ ஒரு ரோ ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த ரோவுக்கு வந்துக்கிட்டு போங்க. எடுத்த எடுப்புலேயே வந்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணி முடிக்கும்போது கண்டிப்பாக வந்து டைம் வந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். சரிங்களா? ஃபைனல் வந்துக்கிட்டு பார்க்கும்போது இந்த 2 ரோ முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த ரோ மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த ரோவை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபைனலில் ஒரு 10 மினிட்ஸ் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரம் எக்ஸிக்யூட் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குங்கிற பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ச்சியாக வீடியோக்கள் வரணும் அப்படின்னா எங்கள் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.